நம்ம சேனலில் வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் பிரபலமான வைர வியாபாரி இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகள். அழகுனா அழகு, அவ்வளோ அழகு. அப்பா வியாபாரத்தில் பிரபலம், மகள் அறிவிலும் அழகிலும் பிரபலம். அந்த பொண்ணு பேரு கூட பிரபலம்னா பார்த்துக்கோங்க. வியாபாரி தன் மகளின் அந்த நாட்டிலேயே பெரிய செல்வந்தருக்கு மணமுடித்து கொடுக்க ஆசைப்பட்டார். ஆனால் மகளோ அவர் மாளிகை அருகில் சிறிய கடை நடத்தி வரும் ஓவியர் மீது அலாதி பிரியம் கொண்டிருந்தாள். அவரையும் மணமுடிக்க உறுதி கொண்டிருந்தாள் அந்த பெண். இதை அறிந்த தந்தை மிகவும் கோபமடைந்தார். எந்த காரணத்திற்கும் இந்த திருமணம் நடக்காது என்று உறுதியாக கூறினார் தந்தை. தந்தையின் முடிவை கேட்டு வருத்தமடைந்த மகள் தன் காதலனுடன் ஊரை விட்டு ஓடிப்போக தீர்மானித்திருந்தாள். மறுநாள் இரவு தனக்கு தேவையான உடை மற்றும் பயண செலவுக்கு சிறிது பணமும் எடுத்துக்கொண்டு வெகு தொலைவில் உள்ளது தனது நண்பியின் ஊருக்கு சென்றார்கள். அங்கு திருமணம் செய்து சுகமாக வாழத் தொடங்கினார்கள் தம்பதியினர். இங்கு தந்தையின் நிலை மிகவும் கவலைக்கிடமானது. தனது ஒரே மகளை பிரிந்து அவரால் எதிலும் கவனம் செலுத்த இயலவில்லை. மனதை திடப்படுத்திக் கொண்டு மணமக்களை வீட்டிற்கு அழைத்து வர தீர்மானித்தார் தந்தை. உடனே எல்லா ஊர்களுக்கும் தனது மகள் மருமகன் புகைப்படத்தை அனுப்பி அதில் அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்று தானே திருமணத்தை நடத்தி தருகிறேன் என்றும் விளம்பரம் படுத்தினார் தந்தை. வெகு தினங்கள் கழித்து தந்தை நிலை மகளின் காது கட்டியது. இருவரும் திரும்பிச் செல்ல ஆயத்தமானார்கள். தோழிக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி சொல்லிவிட்டு ஊருக்கு புறப்பட்டனர் தம்பதியினர். செய்தி அறிந்து தந்தையின் இருவருக்குமான துணிமணி நகைகள் எல்லாம் வாங்கி வீட்டை அலங்காரம் செய்து புது தம்பதியினரை வரவேற்க ஆயத்தமானார். ஆனால் விதி வலியது அல்லவா? நள்ளிரவு மகள் மற்றும் கணவன் பயணித்த வண்டியின் மேலே ஒரு லாரி மோதியது. அந்த இடத்திலேயே கணவன் உயிர் இழந்தான். மகள் பெருங்காயத்துடன் உயிர் தப்பியிருந்தாள். அவளது உடை முழுவதும் கணவன் ரத்தம் படிந்திருந்தது. அடுத்த சில வாரங்கள் அந்த மாளிகையில் மயான அமைதி. மகளுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று மேலும் வியாபாரியின் உடல் கவலைக்கிடமானது. மகளோ இரத்தத்தில் ஊறிய அவள் உடைகளை கட்டிப்பிடித்து எந்நேரமும் அழுது கொண்டிருந்தாள் மகள். வியாபாரி தன் மகளை அழைத்து அறிவுரை கூறினார். இப்படியே இருந்தால் என் ஆன்மாவுக்கும் சாந்தி கிடைக்காதம்மா, நீ மறுமணம் செய்ய ஒப்புக்கொள் என்று கேட்டுக்கொண்டார் தந்தை. தந்தை நிலையைக் கண்டு இருமனதோடு அவளும் ஒப்புக்கொண்டாள். திருமண ஏற்பாடுகள் வெகு விமர்சையாக நடக்கத் தொடங்கியது. ஓர் இரவு வியாபாரி உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் கனவில் முதியவர் ஒருவர் தோன்றினார். கல்யாணம் ஆக சில நாட்களே உள்ளது. உன் மகளின் காதலின் ரத்தம் தேய்ந்த உடைகளை உடனே நீ சுத்தம் செய். அதில் இருக்கும் ஒவ்வொரு துளி ரத்தமும் அவளது உயிருக்கே ஆபத்து என்று எச்சரிக்கை செய்து மறைந்தார் அந்த முதியவர். ஆனால் வியாபாரியோ இது ஏதோ கற்பனை என்று அதை அத்தோடு மறந்து விட்டார்.
அடுத்த நாள் அவளது தாயார் கனவிலும் முதியவர் தோன்றினார். கல்யாணம் ஆக இன்னும் 3 நாட்களே உள்ளது. உன் மகளின் காதலின் ரத்தம் தேய்ந்த உடைகளை உடனே நீ சுத்தம் செய். அதில் இருக்கும் ஒவ்வொரு துளி ரத்தமும் அவளுக்கு உயிருக்கே ஆபத்து என்று எச்சரிக்கை செய்து மறைந்தார் அந்த முதியவர். தாயாரும் அதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. மறுநாள் அந்த முதியவர் மகளின் கனவில் தோன்றினார். கல்யாணமாக 2 நாட்களே உள்ளது. உன் காதலின் ரத்தம் தேய்ந்த உடைகளை உடனே நீ சுத்தம் செய். அதில் இருக்கும் ஒவ்வொரு துளி ரத்தமும் உனது உயிருக்கே ஆபத்து என்று சொல்லி மறைந்து விட்டார் அந்த முதியவர். அலறி எழுந்த மகள் தாய் தந்தையரிடம் இதை உடனே தெரிவித்தாள். அவர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, எங்களுக்கும் இது போன்ற கனவு வந்தது, இதை இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, உடனே இப்போதே அதை செய்வோம் என்று அந்த துணிகளை கழுவத் தொடங்கினர். கணவனும் மனைவி மகளும் சேர்ந்து 3 பேரும். ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போனது. துணியில் இருந்த சிறிதளவு கூட இரத்தக்கரை போகவில்லை. அடுத்த நாள் இரவு அந்த முதியவர் கனவில் தோன்றி, இன்னும் ஒரு நாளே உள்ளது, இரத்தம் தேய்ந்த உடைகளை எப்படியாவது நீ சுத்தம் செய் என்று மீண்டும் எச்சரிக்கை செய்து மறைந்தார் அந்த முதியவர். மறுநாள் வீட்டில் உள்ள எல்லோரும் திருமண வேலைகள் கவனிக்க வெளியே செல்ல மகள் தனித்து விடப்பட்டிருந்தாள். அவள் மீண்டும் அந்த துணிகளை கழுவத் தொடங்கினாள். ஆனால் கரை போவதாக இல்லை. அவள் அழத் தொடங்கிவிட்டாள். அப்பொழுது கதவை வேகமாக யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. பயத்தில் அவளுக்கு உடல் முழுவதும் வேர்க்கத் தொடங்கிவிட்டது. இன்னும் ஒரு நாள் முடிய சில மணி நேரங்கள் உள்ளதே. மரணம் அதற்குள் தன்னை நெருங்கிவிட்டதாக உணர்ந்தாள் அந்த பெண். கதவும் தட்டும் சத்தம் இப்பொழுது வேகமாக கூடியிருந்தது. அவளுக்கு தெரிந்த அத்தனை கடவுளும் பெயரையும் துணைக்கு அழைத்து கொண்டு கதவு அருகே சென்றாள் அந்த பெண். கதவை மெதுவாக திறக்க முற்பட்டாள். அதற்குள் கதவு வேகமாக திறந்து கொண்டது. புகை மண்டலமாக இருந்த வெளிப்புறம் அதில் இருந்த ஒரு உருவம் வெளிப்பட்டது. அது வேறு யாருமில்லை, கனவில் தோன்றிய அதே முதியவர். அவளது பயத்தையும் கண்ணீரையும் கண்ட முதியவர் அவளிடம் ஒரு பொட்டலத்தை நீட்டினார். அவளிடம் இப்படி கூறினார்: ஏரியல் இந்த விடாப்பிடியான கரைகளை நீக்க ஒரே வாசில் பால் போல் வெண்மை, துணிகளுக்கு தரும் மென்மை. ஏரியல் உபயோகியுங்கள், கரைகளை காணாமல் செய்யுங்கள். வாசிக்க பழக்கமும் கேட்கும் பழக்கமும் அறிவை வளர்க்கும். இதை முழுவதும் ஆர்வத்துடன் பொறுமையாக கேட்க மனதுடன் வைத்ததற்கு நன்றி. நீண்ட கதை மற்றும் கட்டுரை வாசிக்க பழக்கம் நம்மில் குறைந்து வருகிறது. அப்புறம் கையில் கட்டையோடு என்னை தேடாதீங்க. இதை எனக்கு அனுப்பி என்னை தேடி நானே புறப்பட்டு போய்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.